அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு பேசுகிறேன். வாழ்க்கையில் வந்து ரெண்டு தான், நமக்காக நம்ம வாழ்கிறது, பிறருக்காக நம்ம வாழ்கிறது. பிறருக்காக வாழ்கிறதுங்கிறது தான் அதான் மனசு, அதான் மனித நேயம். அந்த வாழ்க்கையில் தான் அர்த்தம் இருக்குது. கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய ஏழை மக்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு, இந்த கொரோனா டைம், பேரிடர் டைம், இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் எங்கே கஷ்டப்படுறாங்களோ, யாருக்கு பாதிப்பு இருக்கோ தேடி போய் உதவி செய்கிறது தான் இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையோட சிறப்பு. இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஆறு வருடம் முடிஞ்சது, ஏழாவது வருடத்தில் அடி எடுத்து வைக்குது. இது ஏழு எழுபதாக மாறணும், எழுபது எழுநூறாக மாறணும், ஏழாயிரமாக மாறணும். காலங்காலமாக இந்த அறக்கட்டளையோடைய வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கணும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா தாகூர் தெருவில் உள்ள பன்னிரண்டு பழங்குடி குருமன்ஸ் குடும்பத்தினர் சமீபத்தில் ஏற்பட்ட பெங்கால் புயலினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கவனத்திற்கு வந்தது.
இந்த ஏரியாவில் இருபத்தஞ்சி குடும்பம் இருக்குது. வெளியே வர முடியல. குழந்தை குட்டிலாம் வச்சுட்டு சின்னப்படுறாங்க. ஒரு காய் சாப்பாட்டுக்கு எதுக்குமே எங்களுக்கு வழி இல்லை. வீடு பூரா தண்ணி பூந்துக்குச்சு. உதவி செய்யுங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த கற்பக விருட்சகம் அறக்கட்டையிலிருந்து நமக்கு ஒரு உதவி செஞ்சுருக்காங்க. ஒரு பன்னெண்டு குடும்பத்துக்கு வந்து மளிகை ஜாமான் பொருள்லாம் கொடுத்துருக்காங்க.
கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகாய், டீத்தூள், மஞ்சள் தூள், ரவை, கோதுமை, சேமியா, தீப்பெட்டி, மெழுகுவர்த்தி இதெல்லாம் வந்து நன்கொடையாக வந்து விருட்சக அமைப்பு அமைப்புக்கு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க நன்கொடையாக.
இந்த மழை நிவாரணமாக நமக்கு கொடுத்துருக்காங்க.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
நன்கொடை கொடுத்த மலர் சங்கர நாராயணன் அவர்களுக்கு நன்றி.
கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு நன்றி.
நன்றி தெரிவித்துக் நன்றி.
ஏழையின் சிரிப்பினில் இறைவனை காண்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏழையின் கஷ்டத்தில் உதவுற இறைவனுக்கு சமம். இங்கே நம்மளும் இங்கே கடவுளாயிரும். கடவுளை கோயிலில் கும்பிட்றதில்ல, நம்ம பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணாலே கடவுள் நம்ம பிடிச்சி போகும். ரொம்ப சிறப்பாக இந்த அறக்கட்டளை செயல்பட்டு இருக்கு. நிறைய ஏழை வயிறு நிறைஞ்சிருக்கு, நிறைய ஏழைகள் மனசு இதனால நிறைஞ்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழை மக்களின் பலரின் மனசார்ந்த ஆசீர்வாதத்தோடு இந்த அறக்கட்டளை போய்கிட்டு இருக்கு. இதுவே இந்த அறக்கட்டளை கூட கடவுள் இருக்கிறதுக்கு சமம். ஏறத்தாழ இது வரைக்கும் ஒரு கோடிக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஒரு நிதி உதவி பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கணும். கொடுத்தவங்களுக்கும் என் நன்றி, வாழ்த்துக்கள். இனி கொடுக்க போகிறவங்களுக்கும் என் நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.